வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலில் காலை முரசு பத்திரிகையின் இன்றைய செய்திகளை பார்ப்போம். முன்னாள் எம்பி சிவாஜிலிங்கம் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று ஒரு செய்தி கட்டம் போட்டு வந்திருக்கிறது. TAMIL தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் திடீர் சுகவீனமுற்ற நிலையில் சுய நினைவற்று அதிதீவிர அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். வழிகாட்டி சரியாக இல்லையேல் நீதி கிடைக்காது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தின தேசிய நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கின்றார் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழிநடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இங்கே தெரிவித்தார். அடுத்து சர்வதேச மனித உரிமைகள் தினத்தையொட்டி வடக்கு கிழக்கில் இன்று மாபெரும் போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் முன்னெடுத்திருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தி. அடுத்து யாழில் உயிரை பறிக்கும் திடீர் காய்ச்சல், மூன்று நாட்களில் நால்வர் பரிதாபச் சாவு என்று வந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த மூன்று நாட்களில் நால்வர் உயிரிழந்துள்ள நிலையில் பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட இவர்கள் நோய் திடீரென தீவிரத்தன்மை அடைந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே அவதானமாக இருக்குமாறு சுகாதார பிரிவு சொல்கிறது. அடுத்து இரகசியம் பரகசியம் எனும் தலைப்பிலே வித்யாதரன் எழுதுகின்ற முக்கியமான இந்த பத்தி எல்லோரோ எல்லோராலும் விரும்பி படிக்கப்படுகின்ற பத்தி காலை முரசு பத்திரிகையில் வந்திருக்கிறது. அதை கொஞ்சம் விரிவாக நாம் இன்று பார்ப்போம். மாகாண சபை தேர்தல்கள் கால வரையறையின்றி தள்ளி போவதுதான் தமிழர் அரசியலில் இப்போது சர்ச்சைக்குரிய விடயமாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தேர்தலை நடத்துவதில் உள்ள முதல் சிக்கல் தேர்தலை நடத்துவதற்கான சட்டம் நடைமுறையில் இல்லை என்பதுதான். இதுவரை இருந்த சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழில் நல்லாட்சி அரசின் கீழ் ரத்து செய்யப்பட்டமைதான் இப்போதைய பிரச்சனைக்கு காரணம். சீரமைக்கப்பட்ட புதிய சட்டம் ஓராண்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று உறுதிப்பாட்டுடன் இருந்த இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டது. ஆயினும் ஏழு ஆண்டுகள் கழித்தும் புதிய சட்டம் உருப்பெறுவது சாத்தியமாகவில்லை. சீரமைக்கப்பட்ட புதிய சட்டத்திற்காக பார்த்திருக்காமல் அது வரும் வரையிலும் பழைய தேர்தல் சட்டத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்து அதன் கீழ் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழர் தரப்பின் வற்புறுத்தலாக இருக்கிறது என்று வித்யாதரன் அந்த விடயம் தொடர்பாக எழுதுகின்றார். அவர் தொடர்ந்து சொல்லும் பொழுது இது முக்கியமான ஒரு விஷயம் என்பதனால் இதனை நாங்கள் பார்க்கின்றோம்.
இதற்காக நல்லாட்சி அரசின் இறுதி காலத்தில், இது யாரு, மைத்ரிபால சிறிசேன அரசின் இறுதி காலத்தில், பின்னர் கடந்த நாடாளுமன்றத்திலும் பழைய மாகாண சபை தேர்தல் சட்டத்திற்கு மீண்டும் உயிர் கொடுக்க செய்யும் சட்டமூலம் ஒன்றை தனிநபர் பிரேரணையாக யாழ்ப்பாணம் மாவட்ட எம்பியாக இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கொண்டு வந்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அது முன்னகர்ந்து இறுதிக்கட்ட மூன்றாம் கட்ட வாசிப்புக்கு நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட இருந்த அறிவிக்கப்பட இருந்த நிலையிலே அப்பொழுது நடைபெற இருந்த ஜனாதிபதி தேர்தலில் தம்மை தமிழரசு கட்சி ஆதரிக்கவில்லை என்ற காழ்ப்புணர்வில் அந்த சட்டம் மூலம் நிறைவேறுவதற்கான நிறைவேறுவதற்கான நிலைமையை கடைசி நிமிடத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கு வேட்டு வைத்தார் என்று வந்திருக்கிறது. அதுக்கு ஆப்படித்தார் என்றுதான் வித்யாதரன் எழுதியிருக்கிறார். இது ரணில் விக்ரமசிங்கனுடைய குள்ளநரித்தனத்திற்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. மூன்றாவது வாசிப்புக்குரிய அந்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் அறிவிக்கும் ஒரு இரண்டு நிமிட நடவடிக்கைக்கு இடமளித்திருந்தால் அது சட்டமூலமாக இருக்கும். இன்று மாகாண சபை தேர்தலை தன் இஷ்டப்படி தள்ளி போட முடியாமல் விரைந்து நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு புதிய அரசு தலைமை தள்ளப்பட்டிருக்கும். இரண்டாயிரத்தி பதினேழில் மாகாண சபை தேர்தல் முறைமையை தொடர முடியாத அந்த ஆப்பை ரணிலின் அரசே அடித்தது. அந்த தேர்தலை நடத்தச் செய்வதற்காக அடுத்த வாய்ப்பு கிட்டிய போதும் அதே ரணில் விக்ரமசிங்கவே அதையும் நாசமாக்கினார். அதன் விளைவாக தான் போட்டியிட்ட மூன்றாவது ஜனாதிபதி தேர்தலில் மூன்றாம் இடத்திற்கு ரணில் விக்ரமசிங்க தள்ளப்பட்டு மூன்றாவது தடவையும் பெரும் தோல்வி அடையும் அவல நிலைக்கு உள்ளானார். முன்னைய இரண்டு நாடாளுமன்றங்களிலும் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்த செய்யும் எண்ணத்துடன் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கொண்டு வந்த மாகாண சபைகள் திருத்தச் சட்டம் மூலம் என்ற தனிநபர் சட்ட பிரேரணையை இந்த தடவையும் கொண்டு வந்து புதிய அரசை இந்த விடயத்தில் நெருக்கடிக்குள் நெட்டித் தள்ளி தேர்தலை நடத்த செய்ய வைக்கும் முயற்சியில் ஈடுபடுவது குறித்து தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட எம்பியான சாணக்கியன் ஆலோசித்து வருகின்றார் என்று தெரிய வருகிறது. சுமந்திரன் முதல் இரண்டு நாடாளுமன்றங்களிலும் முன்னெடுத்த தனிநபர் சட்ட பிரேரணையை சாணக்கியன் இந்த முறை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க கூடும். அதற்கு அவருக்கு சுமந்திரனின் முழு ஒத்துழைப்பு மற்றும் ஆலோசனைகள் கிட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று வித்தி எழுதுகின்றார். அடுத்து இன்னுமொரு விஷயத்தை வித்தி சுட்டி காட்டுகின்றார். தேர்தல் என்றால் அரசியல்வாதிகளுக்கு திண்டாட்டம், அதிகாரிகளுக்கு கொண்டாட்டம் என ஒரு பேச்சு வழக்கு நம் மத்தியில் இருக்கிறது. அது இம்முறையும் மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் என்றாலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஒரே கொண்டாட்டம் தான், வருமானம் பீக்கும் என்ற சந்தோஷம்தான். எனினும் இந்த வருமான ஆசை எல்லை மீறி பேராசை ஆனால் அது சில சமயங்களில் வினையை விலைக்கு வேண்டி தருவதாக அமைந்துவிடும். இந்த ஆண்டின் செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதங்களில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டிய நிதி குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வடக்கு மாகாணத்தில் இரண்டு உதவி தேர்தல் ஆணையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இரண்டு தேர்தல்களிலும் மின்சாரம், உணவு விநியோகம் போன்ற நிதி செலவுகளில் சில மில்லியன் ரூபாய் நிதி முறைகேடான கணக்கில் இடம்பெற்றதான முறைப்பாடு கண்டுகொள்ளப்பட்டு ஓர் அதிகாரி விசாரணைக்காக கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளார். பல சம்பவங்கள் கணக்குகள் தொடர்பிலே துருவி துருவி விசாரணைகள் இடம்பெறுகின்றன.
விசாரணையின் பொழுது ஓர் உதவி தேர்தல் ஆணையாளர் மாவட்டத்திலிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டு கொழும்புக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் துருவப்படுகின்றன. ஆனால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் அந்த உதவி தேர்தல் ஆணையாளர் ஒரு வார கால விடுமுறையை சமர்ப்பித்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டார். வீடு சென்ற அதிகாரி பணி இடை நிறுத்தப்படும் சூழல் காணப்படுவதாக தற்பொழுது சுட்டி காட்டப்படுகிறது என்று மிக நீண்ட ஒரு விஷயம் அது வந்திருக்கிறது. நான் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். தேர்தல் முடிந்தும் தேர்தல் திருவிழா திருவிளையாடல்கள் தொடரவே செய்கின்றன என்று வித்தி அந்த பத்தியிலே எழுதியிருக்கின்றார். அது முக்கியமான பத்தி. அடுத்து முதலாவது இறக்குமதி அரிசி தொகுதி பதினாறாம் திகதி நாட்டை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவெனில், இப்பொழுது அரிசி மிகப்பெரிய தட்டுப்பாடாக இருக்கிறது. ஆகவே இந்த தட்டுப்பாட்டை நீக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா முக்கியமாக இப்பொழுது முயற்சிகள் எடுத்து வருகின்றார். அரசின் கொள்கைகளை விளக்க இந்திய விஜயத்தில் அனுரா திட்டம். அனுரகுமார திசநாயக்கா இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார். அதற்கு பிறகு ஜனவரி மாத முற்பகுதியில் சீனாவுக்கும் ஜனாதிபதி பயணம் செய்ய இருக்கின்றார். முதலீடுகளை ஈர்ப்பது எதிர்வரும் பதினாறாம் தேதி இந்தியாவுக்கு செல் செல்கின்றார். அதற்கு பிறகு ஜனவரி மாத முற்பகுதியில் சீனாவுக்கும் பயணம் செய்கின்றார். முதலீடுகளை ஈர்ப்பது, இடைநிறுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிப்பது, கடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இந்த பயணத்தின் பொழுது அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்து அரிசி பிரச்சனை பதினாறாம் திகதி இப்பொழுது நாட்டை வந்தடையும் முதல் தொகுதி இறக்குமதி அரிசி வந்ததன் பிறகுதான் உள்ளூர் இந்த அரிசி மாஃபியாக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது தொடர்பாக கேள்விகள் எழுகின்றன. வாகன இறக்குமதி தொடர்பிலே பல நிறுவனங்கள் மோசடி செய்திருக்கின்றன என்று செய்திகள் வந்திருக்கின்றன. இவை காலை முரசில் வந்த செய்திகள். அடுத்து TAMIL மிரர் பத்திரிகையில் வந்த செய்திகளை நாம் பார்ப்போம். முதலாவது செய்தியே தேங்காய் சம்பளம் குழம்பும் நிறுத்தம். உண்மையில ஒரு மனிதனுக்கான உணவு தேவை பூர்த்தி செய்யாத விடத்து அது மிகப்பெரிய ஆபத்தை ஒரு நாட்டுக்கே ஏற்படுத்திவிடும் என்பதற்கு இம்முறை மிகப்பெரிய உதாரணமாக தேங்காய் விலையேற்றம், முட்டை விலையேற்றம், அரிசி விலையேற்றம் என்பன மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கின்றன. முதல் செய்தியே தேங்காய் சம்பளம் குழம்பும் நிறுத்தம் என்றுதான் போடப்பட்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியில் உள்ள சிற்றுண்டி சாலைகளில் தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலில் செய்யப்பட்ட குழம்பு வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஒரு சாதாரணமான விஷயமாக சிரித்துவிட்டு கடந்து போகின்ற விஷயம் அல்ல. பதுக்கிய நெல்லை எடுத்தால் அரிசி தட்டுப்பாடை நீக்கலாம் என்று விவசாயிகள் உற்பத்தி செலவினை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல்லை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் அரிசி தட்டுப்பாட்டை நீக்க முடியும் என்று தேசிய கமக்காரர் அதிகார சபையின் தலைவர் திலக் பண்டார தெரிவித்துள்ளார் என்று TAMIL மிரர் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இரவு பத்து மணி வரை ஒரு நாள் சேவை கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் இரவு பத்து மணி வரை ஒரு நாள் சேவை நடத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. புதிய வருமான வழி இரத்தா இல்லையா, பார் பெர்மிட் குறித்து கேள்வி எழுப்பி ரணில் விக்ரமசிங்க விளக்கம் என்று சொல்லியிருக்கின்றார். கலால் திணைக்களத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு அமைவாகவே அனைத்து கலால் உரிமங்களும் வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அலுவலகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ரணில் விக்ரமிங் ரணில் விக்ரமிங்க சொல்கின்றார் விக்ரமசிங்க சொல்கின்றார் மூன்று புள்ளி ஓரு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை பார் பெர்மிட் மூலம் அரசாங்கத்துக்கு பெற்றுக் கொடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க சொல்கின்றார். யாழ்ப்பாணம் கொழும்பு எக்ஸ்பிரஸ் ரயில் ஒவ்வொரு நாளும் ஓடும் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அங்குள்ள பயணிகளுக்கு மிக முக்கியமான விஷயம் என்றால் ரயில் தான் ஏழைகளுடைய தோழனாக இருக்கிறது. எனவே இலகுவாக அந்த ரயிலில் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக காலையும் மாலையும் ஒவ்வொரு நாளும் ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. யாழ்ப்பாணம் கொழும்பு கடுகதி எக்ஸ்பிரஸ் ரயில் ஒவ்வொரு நாளும் ஓடும் என்று ஒரு செய்தியை TAMIL மிரர் போட்டிருக்கிறது. இலங்கையின் முன்னேற்றம் பாராளுமன்ற ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதில் அமெரிக்கா ஆதரவளிக்கும் என்று ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஐக்கிய அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தலைமையிலான உயர்மட்ட அமெரிக்க தூதுக்குழு சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வலவை பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை சந்தித்து இந்த உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார்கள் என்று TAMIL மிரர் போட்டிருக்கிறது. அரிசி தட்டுப்பாடை நீக்கலாம், விவசாயிகளாக எங்களை அறியாமல் அரசினால் எடுக்கப்படும் தீர்மானங்கள் தொடர்பில் நாங்கள் கவலை தெரிவிக்கிறோம் என்று விவசாயிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பிலே இரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்களில் பயிர்களை விதைத்திருந்தாலும் அதில் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என்று விவசாயிகள் குறிப்பிடுகின்றார்கள். இம்முறை மகிழ்ச்சிகரமான செய்தி, ஒரு லட்சத்து எண்பத்தி நாலாயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு சுற்றுலா பயணிகள் நவம்பர் மாதத்தில் மட்டும் வருகை தந்திருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தியை TAMIL மிரர் பிரசுரித்திருக்கிறது. ஆசிரியர் தலையங்கமே தேங்காயும் சோறும் சாப்பிடும் காலம் மீண்டும் மலர வேண்டும் என்று ஆசிரியர் தலையங்கம் திட்டியிருக்கிறது TAMIL மிரர். டிசம்பர் மாதம் பிறந்துவிட்டாலே பண்டிகை காலம் என்ற எண்ணம் மக்கள் மனங்களில் பூப்பறிக்கும். இந்நிலையில் நாட்டில் மிகப்பெரிய பிரதானமான பண்டங்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. இதில் அரிசி தேங்காய்களின் விலைகளை கேட்டால் தலை சுற்றுகிறது என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்கிறது. அரிசி மாஃபியாக்களை கண்டுபிடிக்க வேண்டும் அனுரகுமார திசநாயக்கா என்று கார்ட்டூன் வரையப்பட்டிருக்கிறது. உண்மைதான், அரிசி மாஃபியாக்கள் ஏனைய மாஃபியாக்களும் ஒளிந்து கிடக்கின்றன. அவற்றை கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளை அவர்தான் செய்ய வேண்டும். வித்தியாசமின்றி மனித உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று ஒரு பெரும் கட்டுரை, பெரிய கட்டுரை ஒன்று வந்திருக்கிறது.
ஆகவே இவை TAMIL மிரர் பத்திரிகையில் வெளியான செய்திகள். இனி ஈழநாடு டிசம்பர் பத்தாம் தேதி வெளியான ஈழநாட்டில் வெளியான செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் முப்பத்தைந்து வீடுகளை உடைத்து அறுபத்தாறு மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் திருட்டு, முன்னூறு பவுன் நகை, ரூபா அறுபது லட்சம் பணம் மீட்பு, யாழ் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தகவல். இவ்வளவு பெரிய கள்வரை பிடித்திருக்கின்றார்கள். இந்த செய்தியை ஈழநாடு முன்பக்கத்தில் பிரசுரித்திருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக நேற்று முறைப்பாடு என்று இன்னும் ஒரு செய்தி. அர்ச்சுனா மீண்டும் பிரச்சனைகளுக்குள் தலையை நுழைக்க தொடங்கிவிட்டார் போல இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாடு நேற்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட்டதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததோடு தம்மை அச்சுறுத்தினார் என வைத்தியர் சத்தியமூர்த்தி முறைப்பாட்டிலே தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் இந்த முறைப்பாடு தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை சுகாதார தொண்டர்களின் கடிதம் மூலமான அழைப்பின் பேரிலேயே தான் வைத்தியசாலைக்கு சென்றதாக பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான அர்ச்சுனா தெரிவிக்கின்றார். என்ன அடுத்த இன்னொரு வழக்கு அவர் மீது பாயப்போகிறதா, என்ன விஷயம் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனவரி மாதம் முற்பகுதியில் ஜனாதிபதி சீனா பயணம் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. வழிகாட்டி சரியாக நடக்காவிட்டால் மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது என்று ஊழல் எதிர்ப்பு தின தேசிய நிகழ்வில் ஜனாதிபதி குறிப்பிட்டது வந்திருக்கிறது. ஆலை உரிமையாளர்களின் தரகராக ஜனாதிபதி அனுரா சமிந்த விஜயஸ்ரீ எம்பி குற்றச்சாட்டு. நாட்டில் உள்ள ஆலை உரிமையாளர்களின் தரகராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா செயல்படுவதாக எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் மதுரை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்கா எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது இவ்வாறு கூறியதை இப்பொழுது சமிந்த விஜயஸ்ரீ எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது கூறுகின்றார். பார்ப்போம். மூணு நாட்கள் காய்ச்சல், அது ஏற்கனவே காலை முரசில் வந்த செய்தி நான் குறிப்பிட்டேன். பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியுடன் இந்திய கப்பல் கொழும்பு வருகிறது என்று ஈழநாடு செய்தி போட்டிருக்கிறது. சர்வதேச மனித உரிமை தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் இன்று பெரும் போராட்டம், காணாமல் போனோரின் உறவுகள் அழைப்பு என்று செய்தி போட்டிருக்கிறது. இலங்கை மத்திய வங்கியில் மாயமான ஐந்து மில்லியன் ரூபாய் விசாரணைகள் மீளவும் ஆரம்பம் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதம் ஏப்ரல் பதினோராம் திகதி நாணய செயல்பாடுகளின் போது அதன் பெட்டகங்கள் ஒன்றிலிருந்து ஐந்து மில்லியன் ரூபாய் காணாமல் போனதாக கூறி மத்திய வங்கியினால் உள்ளக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதாகவும் கோட்டை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அது மத்திய வங்கியிலிருந்து எப்படி காணாமல் போகும்? யாரோ கொள்ளையடித்திருக்கின்றார்கள். பார்ப்போம், விஷயம் வெளியில் வரும். லால்காந்த பொதுமக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், சீலரத்ன தேரர் தெரிவிப்பு. வனவிலங்குகளை கொலை செய்ய வேண்டும் என கூறியுள்ள அமைச்சர் லால்காந்த பொதுமக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜனசத பெரமுன தலைவர் பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார்.
பயிர்களை நாசம் செய்யும் விலங்குகளை கொலை செய்யுமாறு அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். சரிதானே, இப்ப வந்து குரங்குகளை கொலை செய்ய வேண்டும் என்ற பொழுது இந்த பிக்கு வந்துட்டார். பிக்கு வந்து பொதுமக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். சரி, என்னவாவது செய்து முடியுங்க நீங்க. நாளொன்றுக்கு நூற்றி ஏழு பேர் டெங்கு நோயால் பாதிப்பு. மிக மிகவும் பாதிப்பு மக்களுக்கு. டெங்கு நோய் வந்து நுளம்பால் பரவுகின்ற நோய். ஆகவே இன்னொரு யாழ்ப்பாணத்தில் சொத்து கேட்டு தாய் மற்றும் பதிமூன்று வயது சிறுவன் மீது தாக்கிய நபர் போலீசாரினால் கைது என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஆசிரியர் தலையங்கம் தீட்டியிருக்கிறது. புதிய அரசியலமைப்பில் ஈழநாடு புதிய அரசியலமைப்பில் தேசிய இன பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு உறுதிப்படுத்தப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஓர் அமைச்சர் எனும் வகையில் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவருக்கு தெரிந்தவாறு பதிலளித்திருக்கிறார். புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வருவதற்கான நாடாளுமன்ற பெரும்பான்மையும் அதேவேளை அதனை சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடுவதற்கான மக்கள் ஆதரவும் தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கிறது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவு உண்மை சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக அனுராவுக்கு வாக்களித்திருக்கின்றமை புதிய அரசியல் அமைப்பு யாப்பு ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்னும் அடிப்படையில் அல்ல, மாறாக மக்களின் அடிப்படையான வாழ்வாதார பிரச்சனைகள், பொருளாதார முன்னேற்றம், அத்தோடு ஊழலற்ற அரசாங்கம் இவ்வாறான மாற்றங்களை எதிர்பார்த்துத்தான் அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போதுள்ள நிலையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்து செல்கின்றன. இதனை சமாளிப்பதை அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரையில் முதன்மையாக பிரச்சனையா முதன்மையான பிரச்சனையாக இருக்கப் போகின்றது என்ற உண்மையை இங்கே ஈழநாடு பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. அப்புக்குட்டி அன்னையின் டவுட், இது ஒரு நான் விரும்பி படிக்கின்ற ஒரு விஷயம், கார்ட்டூன். தேசிய இனப்பிரச்சனை விடயத்தை விரைவாக தீர்த்து வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார்கள் என்று வருகிறது. அரசியல் அமைப்பை தயாரிக்க கவனிக்கிறேன் என்று ஜனாதிபதி சொன்னவர் என்று கோரிக்கை வச்ச உடனேயே வெளிவந்த தலைவர் ஸ்ரீதரன் சொல்லி போட்டாரே, கட்சி பேச்சாளர் என்றதுக்காக நீங்களும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் போல என்று அந்த கார்ட்டூன் சொல்கிறது. நான் அதை உங்களுக்கு போட்டு காண்பிக்கிறேன். ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய பட்டியல் இறுதி தீர்மானம் இதுவரை இல்லை கூறுகின்றார் திஸ்ஸ அத்தநாயக்கா தெரிவிக்கின்றார் என்று ஒரு செய்தியை ஈழநாடு போட்டிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ள தேசிய பட்டியல் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் எப்பொழுது அது சரி வரும் என்று. அரிசி ஆலைகளில் சோதனை ஆரம்பம் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டையில் உள்ள அரிசி ஆலைகள் நேற்று முன்தினம் முதல் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று அந்த செய்தி சொல்கிறது. இவை ஈழநாடு பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான புதிய சுதந்திரன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாம் பார்ப்போம். ரணிலின் சர்வதேச நாணய நிதிய இணக்கப்பாட்டையே மக்கள் ஆணையை புறக்கணித்து அரசு முன்னெடுக்கிறது என்று சஜித் இடித்துரைப்பு. எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் ஏதாவது சொல்லத்தானே வேணும். இப்ப அவர் வந்தாலும் என்ன செய்திருப்பார்? இதைதான் செய்திருப்பார். ஒன்றும் செய்ய முடியாது. ஐஎம்எஃபினுடைய நிலைமைகள் தொடர்பாக எல்லோருக்கும் தெரியும். யார் அரசியல்வாதிகள் என்ன சொன்னாலும் மக்கள் கேட்பதாக இல்லை. மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீருங்கள், சாப்பாடை தாருங்கள், அரிசியை தாருங்கள், தேங்காயை தாருங்கள் என்றுதான் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர சர்வதேச நாணய நிதியத்தையே மக்கள் மறந்து விட்டார்கள். ஆகவே ஐஎம்எஃப் உடனான தொடர்பு, சர்வதேச நாணய நிதியம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் இலங்கை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் அவர்கள் ஏற்கனவே போட்ட விதிமுறைகளை தொடர்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது பெரும் மக்கள் ஆணையையும் கூடிய ஆசனங்களையும் பெற்று நாடாளுமன்ற வரத்தை பெற்றுக்கொண்ட தற்போதைய அரசாங்கம் தொடக்கத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாடு குறித்து மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தால் முன்னெடுத்து வரப்பட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகளையே தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா சொல்கின்றார். அவர் உண்மையில் மனதில் உணர்ந்து நான் அவர் அவருக்கு தெரியும் இந்த விஷயம் வந்து சொல்லக்கூடாது என்று. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது ஏதாவது சொல்ல வேண்டுமே என்பதற்காக அவர் சொல்கின்றார். சொத்து விவரங்கள் வெளியிட்ட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து தேர்தல் வேட்பாளர்கள் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதனுடைய விவரங்களுக்கு உள்ளே போக தேவையில்லை, விஷயம் நீண்டுவிடும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வாகனத்தில் மோதி யாசக பெண் உயிரிழப்பு. இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது புதிய சுதந்திரம்ல. ஆனா உம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வாகனத்தில் மோதி யாசக பெண் உயிரிழப்பு. என்ன மனுஷி வந்து மோதினதா இல்லையே. இப்ப யாசக பெண் சைட்டாலேயோ எங்கேயோ போய் கொண்டிருக்கும் பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய ஜீப் தான் மோதினதை தவிர இது வந்து திசை திருப்புற ஒரு வகையான தலையங்கமாக இருக்கிறது. ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் மோதி யாசக பெண் உயிரிழந்திருக்கின்றார் என்று சொல்லணுமே தவிர மாறி சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதற்கான மேலதிக விளக்கம் தேவையில்லை. புத்தளம் புலவத்த சந்தியில் இந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது. TAMIL தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் சுவிஸ் தூதரக அதிகாரிகளோடு சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பிலே சுவிஸ் வெளிநாட்டு அலுவலர்கள் திணைக்களத்தின் உதவி செயலாளரும் கலந்து கொண்டிருக்கின்றார். இலங்கையின் தேசிய இன பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு மற்றும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் TAMIL தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் சுவிஸ் அரசின் அதிகாரிகள் கலந்துரையாடி இருக்கின்றார்கள் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. பல பல வர்த்தக நிலையங்களில் கிளிநொச்சி நிலையங்களில் கிளிநொச்சியிலே சோதனை நடைபெற்றிருக்கிறது.
அளவீட்டு அலகுகள் வழமையாக தராசு சோதனை நடந்திருக்கிறது. ஏனெனில் அந்த நேரம் நாங்கள் பார்ப்போம், என்ன தராசுல தான் கீழே பார்ப்பாங்க, ஈயம் ஒட்டி வச்சிருப்பாங்க கள்ளமாக நிறுத்து கொடுப்பதற்கு. ஏன் இந்த இந்த கள்ள வேலைகள் செய்கிறீர்கள்? அது மிகப்பெரிய ஆபத்து. வவுனியாவிலே போலீசார் திடீர் சோதனை நடவடிக்கை. ஏன்னா டெங்கு பரவி கொண்டிருக்குது. ஆகவே போலீசார் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு பலர் மீது வழக்கு பதிந்திருக்கிறார்கள். பிள்ளையா இந்த தேங்காய் சிரட்டை மற்றது அந்த போத்தல்கள் வைத்திருந்தவர்கள், அதுக்குள்ள குடுமி நுழம்பு குடுமி வருவதன் காரணத்தினால் அந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்ட நாற்பத்தி நாலு கேரள கஞ்சா பொதிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. யாழ்ப்பாணம் கடற்பரப்பில் வைத்து நூற்றி இருபத்தி ஆறு கிலோகிராமுக்கும் அதிக நிறையுள்ள கேரள கஞ்சா கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கிறது. கைப்பற்றப்பட்ட கைப்பற்றப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான. நாட்டை அழிப்பதற்காகவே இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்தும் இன்னும் ஒரு முடிவு வரவில்லை என்பது ஒரு பெரும் கேள்வி. கிழக்கு மாகாண ஆளுநர் செயலக செயலாளராக அருள்ராஜ் நியமனம் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. புதிய சுதந்திரனின் ஆசிரியர் தலையங்கம் சொல்கிறது, ஜேவிபி அங்கீகரித்த அரசாங்கம் புலிகளையும் அங்கீகரிக்க வேண்டும். மாவீரர் நாள் என்பது ஈழத்தமிழ் மக்களின் விடுதலைக்கும் சுதந்திரத்துக்கும் தம்மை ஆகுதியாக்கிய ஈழ நிலத்து வீரர்களை அஞ்சலிக்கிற புனித நாளாகும். விடுதலை தாகம் கொண்டு தமிழர் தேசமெங்கும் விதைக்கப்பட்ட கல்லறைகள் கண் திறந்து பார்க்கும் உணர்வு மேலிடும் நாள். ஆகவே ஜேவிபியை அங்கீகரித்த அரசாங்கம் புலிகளையும் அங்கீகரிக்க வேண்டும் என்று புதிய சுதந்திரன் தலையங்கம் ஆசிரியர் தலையங்கம் திட்டியிருக்கிறது. ஆம் நண்பர்களே, இவை இன்றைய முக்கியமான இலங்கை பத்திரிகைகளுடைய பார்வை கண்ணோட்டம். பார்ப்போம். நிறைய பத்திரிகைகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆங்கில பத்திரிகைகள், சிங்கள பத்திரிகைகள், TAMIL பத்திரிகைகள். முக்கியமாக நான் இன்று TAMIL பத்திரிகைகளுடைய பார்வையைத்தான் செலுத்தி இருக்கின்றேன். மீண்டும் நாளை இந்த பத்திரிகை பார்வை நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.